ஹாய் ஆல், வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலில் லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். என் பேர் PriyaVengat. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, பணம் சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க. இந்த வீடியோ கடைசியில் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம லைஃப்பில் அபரிவிதமான செல்வம், அபரிவிதமான பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன், எதுக்கு சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டிருப்போம். என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டால் தான் நம்ம முன்னேற முடியும், கஷ்டப்பட்டாதான் நமக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா கஷ்டம் அப்படிங்கிற வார்த்தை எதிர்மறை எண்ணத்தோட ஒரு வாக்கியம். அந்த எதிர்மறை வாக்கியம் வந்து நம்ம மனசுல இருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஆழ் மனசுல அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா அப்போ பணம் நமக்கு வர்றது என்பது கஷ்டம்தான். அதனால அப்படி யாரும் சொல்லியிருந்தா அந்த வார்த்தையை இப்போல இருந்து நீங்க டெலீட் பண்ணிருங்க. ஒரு வேலையை இஷ்டப்படாம கஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த வேலை வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்குங்க. அது மாதிரி தாங்க பணம் வர்றது கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு சொன்னா பணம் வர்றது கஷ்டமா தான் இருக்கும். அதனால நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. பணம் நம்ம கையில எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன பண்றோம், ஒரு பொருளை கொடுக்குறோம். ஒரு பொருளை ஃபர்ஸ்ட் நம்ம தான் கொடுக்குறோம். அந்த கொடுக்குற பொருள் வந்து தரமா இருக்கணும். அப்படி தரமா இருக்கும் போது பொருளை வாங்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. பொருளை வாங்குனாங்கன்னா நமக்கு பணம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு துணி கடைக்காரர் இருக்கிறாரு, தரமான துணியை விற்கிறாரு. அப்போ மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ பண வரவு அங்கே அதிகமாக இருக்கும். ஒரு ஹோட்டல்காரரு ஹோட்டல் வச்சு நடத்துறாரு, தரமான உணவை கொடுக்குறாரு, மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ பண வரவு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சினிமா நடிகரே எடுத்துக்கோங்களேன், நல்லா அவருடைய உழைப்பு முழுக்க அந்த ஆக்டிங்ல போட்டாருன்னா அந்த படத்தை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் போவாங்க, நல்ல வெற்றி அடையும். அப்போ அங்கே பணம் வந்து சேரும். அதே மாதிரி தாங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பொருளும் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்கும்போது தரமான பொருளை நம்ம கொடுக்கும்போது அந்த இடத்துல பண வரவு அதிகமாக இருக்கும். இதுதான் கான்செப்ட். பணவரவுக்கு முக்கியமான காரணமே இதுதாங்க. நம்மள்ட்ட இருக்க பொருளை தரமா நம்ம ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அப்போ பணவரவு நமக்கு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்மள்ட்ட இருக்கிறத நம்ம எப்படி செய்யணும், மகிழ்ச்சியா செய்யணும். நம்ம காலத்துல அதான் சொல்லியிருக்காங்க, செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு. அப்போ அந்த செய்யற தொழிலை ரொம்ப நேர்த்தியா செஞ்சோம் அப்படின்னா பண வரவு அதிகமா இருக்கும். நம்ம கையில எப்பவுமே பணப்புழக்கம் இருக்கும் இல்லைங்களா?
அடுத்து நம்ம பண்ற தப்பு, நம்மள பல பேர் பண்ற தப்பு என்னன்னா, பணம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதே ஒரு ஏதோ ஒரு செலவு வந்துருச்சு அப்படின்னா, அப்படியே ரொம்ப சோர்வா, அடடா! பணம் நம்மள விட்டு போகுதே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதுக்கான நெகட்டிவ் எனர்ஜிய குடுப்போம். அதுதான் பணம் வரவுக்கு தடையா இருப்பது வந்து என்னன்னா, இந்த நெகட்டிவ் எனர்ஜி தான். அப்ப நம்ம என்ன சொல்லணும், இப்போ ஒரு நமக்கு செலவு நம்ம பண்றோம் அப்படின்னா, அந்த செலவு வந்து ஏதோ ஒரு தேவைய நிவர்த்தி பண்ணுது. நமக்கு ஏதோ ஒரு தேவைய நிவர்த்தி பண்ணுது. அப்ப அந்த நிவர்த்தி பண்ற அந்த தேவை நமக்கு நல்லதுதான். அப்ப அந்த மனக்கண்ணோட்டத்த நம்ம பார்க்கணும். பணம் போறத பார்க்கக்கூடாது. பணத்தினால நம்ம என்ன பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணாவே நம்ம மனசு அதை ஏத்துக்கும். சரிங்களா? அப்போ பண வரவு தடையா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, செலவு செய்யும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வோம். அப்போ சந்தோஷம் இல்லாம செய்வோம். அந்த இடத்துல சந்தோஷம் இல்லாம நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா, நம்மட்ட பணம் தங்கவே தங்காதுங்க. எப்படி பணம் வரும்போது சந்தோஷப்படுறோமோ, அதே மாதிரி குடுக்கும்போது சந்தோஷப்படணும். அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, செலவு செய்யும்போது நம்ம பார்க்குற கண்ணோட்டத்த கண்டிப்பா மாத்தணுங்க. நம்ம பார்க்குற கண்ணோட்டத்த மாத்தணும் அப்படின்னா, நம்மளுடைய மனம் முழுக்க மகிழ்ச்சியால நிரம்பி இருக்கும். மகிழ்ச்சி நம்ம மனசு முழுக்க இருக்கும்போது, அத தான் நம்ம ஈர்க்க தொடங்குவோம். இதுதான் கான்செப்ட், புரிஞ்சுக்கங்க. அடுத்து பணத்த செலவு செய்யும்போது, பணத்த ஒவ்வொரு முறையும் செலவு செய்யும்போது, பணத்துக்கு நன்றி சொல்லிட்டு செலவு செய்யுங்க. அதே மாதிரி பணம் வரவு வரும்போது நன்றி சொல்லிட்டு வாங்கிக்கங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம பணத்துக்கு நன்றி சொல்ல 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 நமக்கு பண வரவு வந்து கொண்டே இருக்கும். அந்த ஹோஓபோனோபோனோ ப்ரேயரை இந்த இடத்துல பயன்படுத்தலாம். My dear money, I am sorry, please forgive me, thank you, love you இப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பணத்தை செலவு பண்ணும்போதோ பணம் வரும்போதோ சொல்ல சொல்ல நமக்கு பண வரவு அதிகம் இருக்குங்க. இதுதான் பேசிக் கான்செப்ட். அதாவது ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து பணத்தினால பணம் செலவு பண்ணும்போது வர சந்தோஷத்தை ரிசீவ் பண்ணணும். நீங்கள் பணத்தை செலவு பண்ணும்போது கொடுக்குற நெகட்டிவ் ஃபீலிங்கை நம்ம ஏற்றுக்கக்கூடாது. பணத்தை செலவு பண்ணும்போது அதன் மூலமாக வர்ற சந்தோஷத்தை நம்ம ஏற்றுக்கணும். அதே போல் பணத்தை எப்பெல்லாம் செலவு பண்ணுறீங்களோ, இல்லை பணம் எப்பெல்லாம் உங்கள் கைக்கு வருதோ அந்த நேரத்தில் பணத்துக்கு நன்றி சொல்லுங்கள். இப்படி இந்த ரெண்டு இதுவுமே நீங்கள் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க உங்கள் லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் வரும். பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். பணம் அதிகம் இருக்கும்போது நம்ம இன்னமும் சந்தோஷமாக இருப்போம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Thank you to all. Thank you to universe.